நீங்கள் இயேசுவிடம் வாங்க, உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு சமாதானத்தை தருவார், உங்களுக்கு சந்தோஷத்தை தருவார், உங்களுக்கு நிம்மதியை தருவார். அவர்தான் நமக்கு நிம்மதியை கொடுக்கிற இயேசு. உங்கள் பாவங்களை மன்னிக்கிற ஒரே ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆகையினால இந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த சத்தத்தை எங்கெல்லாம் கேட்கறீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க கவனமா கேளுங்க, இந்த வார்த்தைகளை கேளுங்க, இந்த பாடுகிற பாடலை கேளுங்க. இயேசு உங்களுக்கு பெரிய அற்புதத்தை கட்டளையிடுவார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம் நமக்கு, அவர்தான் நம்மை நடத்துகிற தேவன். அவரிடத்துல நீங்கள் வந்து ஆண்டவரே இயேசுவே என்று அழைக்கும் பொழுது அவர்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார், உங்கள் சாபங்களை தீர்ப்பார். ஒருவேளை தீராத வியாதியோடு நீங்கள் இருப்பீர்களானால் இயேசுவிடம் ஓடி வாருங்க. இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இயேசு உங்களுக்கு அதிசயமான காரியங்களை செய்வார். உங்க வீட்டில் இருக்க எந்த பிரச்சனையா இருந்தாலும், இயேசுவே என் குடும்பத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன், எனக்கு வியாதி வந்து இன்னும் நீங்கள, இன்னும் என் வீட்டில பிசாசின் பிடியில இருக்காங்க, எங்களுக்காக ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி உங்க உள்ளத்துல இயேசுவை நீங்க நோக்கி கூப்பிடுவீர்களானால் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை குழந்தை இல்லாமல் இருக்கீங்களா, அல்லது திருமணமாகாமல் இருக்கிறதா, அல்லது பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கீங்களா, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்கள் அன்போடு கூட உங்களை அழைக்கிறார். நீங்க வாங்க, கர்த்தர் மேல் இயேசுவின் மீது உங்கள் பாரத்தை வச்சிருங்க. அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களை நீதிமான்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஆகையினாலே வருவாய் தருணம் இதுவே, இதுதான் தருணம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு உங்களை நேசிக்கிறார், இந்த கிராமத்தை நேசிக்கிறார். இந்த கிராமத்தை நேசிக்கிறதுனால்தான் இந்த இடத்துல எங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஆகையினாலே அவர்தான் வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். அவர்தான் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாயிருக்கிறார். இயேசு நல்லவர். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் வாழ்வில் உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவர் இயேசுவண்டை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவர் இயேசுவண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிட ஓட்டாருறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிட ஓட்டார் உறவினரும், கூடுவிட்டு உன்னாவி போனால் கூட உன்னோடே வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவரே சுவண்டை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவரே சுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணமோ நாள் சந்திக்குமே, மறவாதே உன்னாண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவரே சுவண்டை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவரே சுவண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால், ரட்சிப்படைய வழி இல்லையே, ரட்சகரேசு வழி அவரே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவரே சுவண்டை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவரே சுவண்டை. தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும் தீராத பாவ வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும் ஒரு குருசில் சுமந்து தீர்த்தார். காயங்களால் நீ குணமடைய வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவர் இயேசு வண்டை வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே. வல்லாண்டவர் இயேசு வண்டை.